ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை குருநாதர் ஜோதிட மகா குரு ஆதித்ய குருஜி ஐயா அவர்களை நமஸ்கரிக்கிறேன். உலகமெங்கும் வசிக்கக்கூடிய தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கம். நான் பார்த்த ஜாதகங்களை ஒவ்வொன்றாக பதிவிடுறேன்னு நேற்றே சொல்லியிருந்தேன். நேற்று ஒரு ஜாதகம் போட்டிருந்தேன். இன்றைக்கி ஒரு ஜாதகத்தை பாருங்கள். இது நான் பார்த்த ஜாதகம். ஒரு ஜாதகத்தில் குரு பகவானுடைய தொடர்பை பெற்ற கிரகங்கள் நன்மை செய்யும். இந்த ஜாதகத்தில் அனைத்து கிரகங்களுமே குரு பகவானுடைய தொடர்பை பெற்றிருக்கு. அனைத்து கிரகங்களும் குரு பகவானோடு சேர்ந்த உயர்நிலையான ஜாதகம். பிறந்த விவரம் 6/2/1997, 11:43 இரவு, திருச்சியில் பிறந்தவர். ஆண் ஜாதகம். வயது 28 ஆகுதுங்க. நட்சத்திரம் திருவோணம் 1ஆம் பாதம், மகர ராசி, துலாம் லக்னம். சந்திரனுடைய ஒளிநிலை தேய்பிறை சதுர்த்தசி திதி, அமாவாசை நோக்கி போகுது. ஆனாலும் இங்கே வெளிச்ச கிரகங்களோடு சேர்ந்துருக்கு. ஜோதிடத்தில் விதி விலக்குகள் நிறையா இருக்குங்க. இப்போ பாருங்க, துலா லக்னம், லக்னாதிபதி சுக்கிரன் குருவோடு சேர்ந்திருக்கார். ராசி மகரம், ராசியில் குரு இருக்கார். அப்போ ராசி அதிபதி சனியும் குருவோட பரிவர்த்தனை பெற்றிருக்கார். இதெல்லாம் சிறப்புகள் தானே. சரி, இவர் பிரைவேட் ஸ்கூலில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், உதவி பேராசிரியர் பிரைவேட் ஸ்கூலில். அது என்ன காரணம்? குரு லக்கணத்துக்கு 2ஆம் இடம், லக்கணத்துக்கு 10ஆம் இடம், அல்லது ராசிக்கு 2, ராசிக்கு 10, இதோட வலிமையாக தொடர்பு கொள்ளும் பொழுது ஆசிரியர் பணி, சொல்லிக் கொடுக்கக்கூடிய பணி கிடைக்கும். அதில் குவாலிட்டி இருக்குது. இப்போ இங்கே பாருங்கள், துலா லக்கணத்துக்கு 10ஆம் இடம் கடக வீடு. கடக வீடை அந்த அதிபதியோடு சேர்ந்த குரு பார்வை இங்கே இருக்குது. ராசிக்கு 10ஆம் அதிபதி சுக்கிரன், அவரும் குருவோடு சேர்ந்திருக்கார். அதாவது குரு தொடர்புகள்ங்கிறது அந்த இடத்த பார்க்கலாம். சில ஜாதகங்களில் சொல்லிக் கொடுக்குறவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த 10ஆம் அதிபதியோடையும் குரு சேர்ந்திருப்பார். 10ஆம் இடத்தை பார்க்கவும் செய்வார், 2ஆம் அதிபதியோட சேர்ந்திருப்பார், 2ஆம் இடத்தை பார்க்கவும் செய்வார். பல நிலைகள் வரும். இந்த இடத்துல இந்த ஜாதகத்தை பாருங்கள். சந்திரன், சூரியன், புதன், சுக்கிரன், ராகு, செவ்வாய் அனைத்துமே குரு கடாட்சத்தில் இருக்குது. சனியும் பரிவர்த்தனை விட்டு குரு இங்கே போகும்பொழுது கேதுவும் குரு தொடர்பு பெறுகிறார். உயர்நிலையான ஜாதகம்.
சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசை, சனி தசை அனைத்துமே குரு கடாட்சத்தோடு இருக்கக்கூடிய ஜாதகம். இதில் பௌர்ணமி யோகம் இல்லை. அப்போ பௌர்ணமி யோகத்தில் இருந்துட்டால் மட்டும் சிறப்புன்னு சொல்கிறதுக்கும் அது கிடையாதுங்கிறதுக்கு சொல்கிற உதாரண ஜாதகம். கிரக நிலை அமைவுகள் தான், ஒளிநிலைகளும் அமைவுகளும். இங்கே தேய்பிறையாக இருந்தாலும் குரு, புதன், சுக்கிரன். இதில் 4ஆம் இடத்துல திக்பலம் பாருங்கள், சந்திரன் 4ஆம் இடத்துல சுக்கிரன் திக்பலம். அப்போ குரு பகவானுக்கு மேற்கொண்டு தானே ஒளி கிடைக்கும். இங்கே நீசமான குரு அழகான நீச பங்கத்தில் இருந்து நல்லா சொல்லிக் கொடுக்கக்கூடிய ப்ரொஃபஸர் ஜாதகம் இது. இதே மாதிரி நிறைய பார்த்த ஜாதகங்கள் ஒவ்வொன்றாக பதிவிடுறேன். பார்க்கக்கூடிய அன்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டுவோர் எந்த கேள்விகளானாலும் சரி, கல்வி, உயர்கல்வி, திருமண அமைப்பு, வெளிநாடு செல்லுதல், தொழில் தொடங்கலாமா, இந்த மாதிரி குழந்தைகளை என்ன இதில் படிக்க வைக்கலாம், இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் வாட்ஸ்அப் தொடர்புங்க. கிரக விளக்கத்தோடு தெளிவாக உங்களுக்கு பதில் சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.